Selvi's Home Cooking பார்க்க போகிறது தேங்காய் திரட்டி பால் தான் செய்ய போகிறோம். அதுக்கு பைத்தம் பருப்பு வறுத்துப்போம். 3 ஸ்பூன் அளவுக்கு பைத்தம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதை வறுத்துப்போம். பொன்னிறமாக வறுத்துப்போம். பொன்னிறமாக வறுத்தாச்சு. இப்போ தட்டில் எடுத்து வச்சுப்போம். ஒரு தேங்காய் பெரிய தேங்காய் எடுத்து திருவி இதில் ஒரு கப்பு வச்சுருக்கேன், போட்டு அரைச்சிப்போம். தேங்காயும் பைத்தம் பருப்பு ஒன்றா, தேங்காயும் பைத்தம் பருப்பு ஒன்றா அரைச்சிப்போம். வறுத்த பைத்தம் பருப்பு இதையும் போட்டுப்போம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்டாட்டம் அரைச்சிப்போம். நல்லா பேஸ்டாட்டம் அரைச்சிப்போம். இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சாச்சு. இப்போ எண்ணெய் சட்டியில் போட்டுப்போம். எண்ணெய் சட்டியில் போட்டுப்போம். இதில் 2 ஸ்பூன் அரிசி மாவு வச்சுருக்கேன், அதை போட்டுப்போம். அடுப்பை வச்சு நல்லா கிளறிப்போம். நல்லா கை விடாத கிளறணும். இல்லை கொஞ்சம் கருப்பு கருப்பாக கிடக்கிறதெல்லாம் பைத்தம் பருப்பு அரைச்சோம்ல, அது நல்லா கை விடாத கிளறி கிளறிக்கலாம். அப்புறம் வெல்லம் போடணும். நல்லா திக்காகி வந்துருக்கு. இப்போ வெல்லம் போட்டுப்போம். இந்த கப்பால் 3/4 கப்பு வெல்லம் எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுப்போம். நாட்டு சர்க்கரை தான். நல்லா கிளறி விட்டுப்போம். நெய்யெலாம் கொஞ்சமாக ஊற்றினா போதும். நல்லா கிளறி விடணும். நல்லா கலர் மாதிரி வர்ற அளவுக்கு. நல்லா திரண்டு வந்துடுச்சு. இப்போ ஏலக்காய் தூள் போட்டுப்போம். 1 ஸ்பூன் ஏலக்காய் தூள், ஒரு 5-6 முந்திரி எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுப்போம். போட்டு நல்லா கிளறி விட்டுப்போம். சட்டியில் ஒட்டாத வரணும். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுப்போம், சின்ன ஸ்பூனால். நல்லா கிளறி விட்டுப்போம். நல்லா திக்காகி சட்டியில் ஒட்டாத வந்துடுச்சு. இப்போ இறக்கி வச்சுப்போம். இப்போ தேங்காய் திரட்டி பாலை இறக்கி வச்சுப்போம்.
ரெடி ஆயிடுச்சு.
ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான தேங்காய் திரட்டி பால் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். நீங்களும் செஞ்சு பாருங்கள்.